It's about cinema இந்த எப்படி நல்லா ஷோ பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை. ஸோ Fj வந்து நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார்கிட்ட வந்து, ஆனால் தயவு செஞ்சு இது மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு போய் கேமரா முன்னாடி வந்து ஆக்ட் பண்ண வைக்காதீங்க நீங்கள் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா, எதுக்காக அவர் இப்படி சொன்னார் அப்படின்னா, இப்போ நான் ஏதாவது ஒரு வேலை கொடுத்துருக்கேன் யாருக்காவது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு அவங்கள வந்து உடனே கேமரா முன்னாடி போய் கூட்டிகிட்டு போய் நடிக்க வைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொன்னார். உடனே வந்து அவர் செமையாக காண்டாயிட்டார். நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, இங்கே வந்து என்னை நடிப்பு திறமையை காட்டுறதுக்காக தான் என்னை வந்து உள்ளே அமைச்சிருக்காங்க, நீ வந்து அந்த மாதிரிலாம் வந்து சொல்லக்கூடாது, அப்போ நீ வந்து பி பாக்ஸிங் வந்து எங்கேயும் பண்ணாமல் இருக்கியா, நீ எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு தானே இருக்க அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து கோவம் வந்து, நான் வந்து நான் தனியாக தானே பண்ணுறேன், நான் யாராவது இந்த மாதிரி கூப்பிட்டு பண்ணுறேனா அப்படின்னு சொன்னோடனே, அப்படியெல்லாம் இல்லைப்பா, இங்கே வந்து எல்லாருக்கும் ஆக்டிங் ஸ்கில் வந்து டெவலப் பண்ணணும், ஸோ நான் வந்து ஆக்டிங்கை நிறுத்தவே மாட்டேன், நான் எல்லாருக்கும் சொல்லியும் தருவேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து புரிஞ்சிக்காமல் டக்கு டக்குன்னு கத்திட்டு இருந்தார். Fj வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸில் ரெண்டு பேரும் கூப்பிட்டு இந்த வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அப்போ அந்த வேலை பண்ணும்போது நடுவில் போய் நீங்கள் ஆக்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க, மற்ற டைமில் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதை வந்து பார்த்திங்கன்னா அவர் புரிஞ்சிக்காமல் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கத்திட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஏதாவது பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.